ஆண்டி மாயாண்டி சுடலை வருவார், நமக்கொரு நாளும் பயமில்லையே. சட்டி சோறு முட்டெலும்பு ஏ சுடலையா,
சுடல மாடா,
ஏ எங்க சுட ராசா,
எங்க சுடல மாடா,
உன சமயத்தில வைத்திடுவோம் ஏ சுடலையா.
சமயத்திலே வைத்திடுவோம் ஏ சுடல ஐயா,
உனக்கு எண்ணி எண்ணி சுடல எண்ணி எண்ணி மாயாண்டி எண்ணி எண்ணி எருவடுக்கு ஏ சுடல கண்ணு,
ஏ சுடல ஐயா,
ஏ எங்க சுடல கண்ணு,
எங்க சுடலை ஐயா,
ஆதி சீவல பேரி சுடல,
நகர் சுடல,
உனக்கு எருவடிக்கு பிரேதம் வைப்போம் ஓ சுடல ஐயா.
ஏ சுடல ஏ சுடல ஏ சுடல
ஓடியார் மாயாண்டி,
சுடல வா சுடல வா சுடல ஐயா,
உனக்கு மையான களமதியில ஏ சுடல கண்ணு,
ஐயா ஐயான களமதிலே ஏ சுடல கண்ணி,
ஏ மையான களமதியில ஏ சுடல தங்கம்,
ஐயான களமதிலே ஏ சுடல ஐயா,
ஏ எங்க சுடல மாடா,
இங்க மாயாண்டி
ஏ அருக மங்கள சுடல
நகர் சுடல,
ஐயா ஐகோட்டு ராஜா,
பேரி சுடல,
ஐயா தீர்ப்பு சொன்ன தெய்வம், உனக்கு இறந்த வீணோ வேகூதப்பா ஓ சுடல ஐயா.
தீர்ப்பு சொன்ன தெய்வம் ஏ சுடல ஏ சுடல ஏ சுடல
ஓடியார் ஐயா,
சுடல வா சுடல வா சுடல ஐயா,
உனக்கு உண்டு திண்டு ஊரடங்கும் ஏ சுடல கண்ணு,
எண்ணி எண்ணி ஐயாவுக்கு எண்ணி எண்ணி எலும்பு மாலை ஏ சுடல ஐயா,
ஐயா ஏ சுடல தங்கம்,
ஏ சுடல தங்கம்
ஐயா ஜே ஜே நகர் சுடல,
நகர் சுடல,
உங்க வேலை நல்ல ஆகிதையா ஏ சுடல ஐயா.
வேலை நல்ல ஆகுதையா ஏ சுடல ஐயா,
உனக்கு முட்டையோடு மாயாண்டி முட்டையோடு ஐயாவுக்கு முட்டையோடு முருட்டுகாயும் ஏ சுடல தங்கம்
முட்டையோடு ஐயா முட்டையோடு முட்டையோடு முருங்கைக்காயா ஏ சுடல ஐயா,
முருங்கக்கா, ஏ எங்க சுடல மாடா,
சுடல ஐயா,
ஐயா ஐகோட்டு ராஜா, உமக்கு முன்படப்பில் போட்டிடுவோம் ஏ சுடல ஐயா.
நகர் சுடல சுடல ஏ சுடல ஏ சுடல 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 ஐயா,
அதே ஐயா உமக்கு எட்டாத பீடமிட்டோம் எங்க சுடல மாடா,
பீடம் போட்டு எங்க சுடல மாடா,
ஏ மாயாண்டி சுடல
ஏயாண்டி சுடல
ஐயா பேச்சு பெற்ற மகனே,
பெற்ற மகனே,
அவன் பேர்களுக்கு ராஜாளி எங்க மாயாண்டி.
பேர்களுக்கு ராஜாவா எங்க மாயாண்டி.
அவன் முட்டை போல முழியழக எங்க சுடல ஐயா,
முட்ட போல ஆமா முட்ட போல மொழியழக எங்க சுடல ராஜா,
ஏ எங்க சுடல தங்கம்,
நல்ல சுடல தங்கோ,
அவன் ஓடி நீயோ வந்திடனும் ஏ சுடல ஐயா.
சுடல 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 ஐயா, சுடல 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 ஐயா.
ஐயா தலைமாடு வேகும் முன்னே ஏ சுடல தங்கம்,
தலைமாடு வெகு முன்னே சுடல தங்கோ,
ஐயா எங்க சுடல மாடா,
எங்க சுடல மாடா,
ஐயா ஜே ஜே நகர் சுடல,
நகர் சுடல
அவன் கால் மாட்ட பிடித்து இழுப்பா ஏ சுடல ஐயா.
கால்மாட்ட பிரித்தெடுப்பா ஏ சுடல ஐயா.
அவன் பிச்சி பிச்சி சுடல பிச்சி பிச்சி சுடல பிச்சி பிச்சி திம்பானா எங்க சுடல ராசா,
பிச்சி பிச்சி தின்னானா எங்க சுடல மாட,
ஏ எங்க சுடல ஐயா, ஏ ஜே ஜே நகர் சுடல,
எங்க சுடல ஐயா, நகர் சுடல
அவன் பேர்களுக்கு விருந்தளிப்பான் ஏ சுடல ஐயா.
சுடல ஏ சுடல
ஓடியாரும் மாயாண்டி,
சுடல வா சுடல வா சுடல ஐயா.
அவன் கையதில எடுத்த வீணோ ஏ சுடல தங்கம்,
ஐயாதில எடுத்த பிள்ளை ஏ சுடல தண்டி,
ஏ சுடல ராசா, அவன் கரும்பு போல கடித்திடுவான் ஏ சுடல ஐயா.
ஏ சுடல ராசா, ஏ சுடல ஏ சுடல ஏ சுடல சுடல வா சுடல வா சுடல ஐயா.
ஓடியாரியா, அவன் மண்ட ஓட்ட எடுப்பானா ஏ சுடல தங்கம்.
மண்ட ஓட்ட ஐயா மண்ட ஓட்ட எடுப்பாரா ஏ சுடல ஐயா,
ஓடியார் மாயாண்டி, ஏ எங்க சுடல ராசா, ஏ ஐகோர்ட்டு ராஜா, ஏ மாயாண்டி சுடல, அவ மாவு போல மாயாண்டி மாவு போல ஐயா மாவு போல திம்பான எங்க மாயாண்டி.
சுடல ராசா, பேரி சுடல ஆண்டி சுடல ஏ சுடல ஏ சுடல ஏ சுடல சுடல வா சுடல வா சுடல ஐயா.
ஓடியாரியா, ஓடியார் அப்பா மாயாண்டி ஐயா.